இன்று ஆடிப்பூர நன்னாள் அம்பாளுக்கு மிகவும் விசேஷமான ஒரு நாளும் கூட. இன்றைய தினம் பத்ம புராணத்தில் நாரதரால் கூறப்பட்ட சங்கட நாம அஷ்டகம் என்கிற ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேட்பவர்களும் பாராயணம் செய்பவர்களும் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் நீங்க பெறுவார்கள் என்பதாக நாரதருடைய வாக்கு. அதுதான் இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பலஸ்ருதியும் கூட. இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பெயரே சங்கட நாம அஷ்டகம் என்பதாக பெயர். சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அஷ்டகம் என்பதாக இந்த ஸ்தோத்திரத்தினுடைய திருப்பெயர். கட்டாயம் இன்றைய தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது. முடியாதவர்கள் ஒரு முறை கேட்க வேண்டியது. ஸ்ரீ சங்கடநாமாஷ்டகம். நாரத உவாச்ச ஜைகீஷவ்ய முனிஸ்ரேஷ்ட சர்வஜ்ஞ சுகதாயக ஆக்யாதானி சுபுண்யானி ஸ்ருதானி த்வத்ப்ரசாததः ந திருப்திமதிகச்சாமி தவ வாகமிருதேன ச வதஸ்த்வைகம் மகாபாக சங்கடாக்யானமுத்தமம் இதி தஸ்ய வச்ச ஸ்ருத்வா ஜைகீஷவ்யோ ப்ரவீத் ததஹ. சங்கடநாசனம் ஸ்தோத்ரம் ஸ்ருணு தேவர்ஷி சத்தம. द्वापरे तु पुरावृत्ते भ्रष्टराज्यो युधिष्ठिरः भ्रातुभिः सहितो राज्य निर्वेदं परमं गतः. तदानीं तु ततः काशीं पुरीं यातो महामुनिः मार्कण्डेय इति ख्यातः सह शिष्यैर्महायशाः. तं दृष्ट्वा स समुत्थाय प्रणिपत्य सुपूजितः. किमर्थं म्लानवदन एतत्त्वं मां निवेदय. युधिष्ठिर उवाच सङ्कटं मे महत्प्राप्तम् एतादृग्वदनं ततः एतन्निवारणोपायं किञ्चित् ब्रूहि मुने मम. मार्कण्डेय उवाच आनन्दकानने देवी सङ्कटा नाम विश्रुता वीरेश्वरोत्तरे भागे पूर्वं चन्द्रेश्वरस्य च. शृणु नामाष्टकं तस्य सर्वसिद्धिकरं नृणां. सङ्कटा प्रथमं नाम द्वितीयं विजया तथा तृतीयं कामदा प्रोक्तं चतुर्थं दुःखहारिणी शर्वाणी पञ्चमं नाम षष्ठं कात्यायनी तथा सप्तमं भीमनयना सर्वरोगहराष्टमम् नामाष्टकमिदं पुण्यं त्रिसन्ध्यं श्रद्धयान्वितः यः पठेत् पाठयेत्वापि नरो मुच्येत सङ्कटात्. इत्युक्त्वा तद्विजश्रेष्ठं ऋषिर्वाराणसीं ययौ.
இதி தஸ்ய வச்ச ஸ்ருத்வா நாரதோ ஹர்ஷ நிர்பரஹ ததஹ சம்பூஜிதாம் தேவீம் வீரேஸ்வர சமன்விதாம் புஜைஸ்து தசபிர்யுக்தாம் லோச்சனத்ரயபூஷிதாம் மாலாகமண்டலுயுதாம் பத்மசங்ககதாயுதாம் த்ரிசூலடமரு உதராம் கட்கச்சர்ம விபூஷிதாம் வரதாபயஹஸ்தாம் தாம் பிரணம்ய விதிநந்தனः வாரத்ரயம் கிருஹீத்வா து ததோ விஷ்ணுபுரம் யயௌ. ஏதத் ஸ்தோத்ரஸ்ய படனம் புத்திரபௌத்திரவிவர்தனம் சங்கடநாசனம் சைவ த்ரிஷு லோகேஷு விஸ்ருதம் கோபனீயம் பிரயத்னேன மகாவந்தியா பிரசூதிகிருத். இதி ஸ்ரீ பத்மபுராணே சங்கடநாமாஷ்டகம் நாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரத்திலேயே கூறப்பட்டுள்ளது. யுதிஷ்டிரர், அதாவது தர்மபுத்திரர், தன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும் என்பதாக நாரதரிடம் கேட்க, அதற்கு நாரதர், நீ மார்க்கண்டேயரிடம் சென்று உங்களுடைய கஷ்டங்களை கூறு, அவர் உனக்கு உபாயம் சொல்லுவார் என்பதாக சொல்ல, மார்க்கண்டேயரிடம் தர்மபுத்திரர் சென்று தன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் சொல்லி இந்த கஷ்டங்களிலிருந்து மீளுவதற்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்கள் என்று கேட்க, அதற்கு இந்த ஸ்தோத்திரத்தை மார்க்கண்டேய முனிவர் அருள்கிறார். இந்த அம்பாளுடைய ஒன்பது திருநாமங்களை நாம் கூறினாலேயே நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க பெறுவார்கள் என்பதாக இந்த ஸ்தோத்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. கட்டாயம் எப்பேற்பட்ட தீராத கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க வல்லது இந்த ஸ்தோத்திரம். வெறும் பதினஞ்சே ஸ்லோகம் உடையது. கட்டாயம் அனைவரும் இன்றைய தினம் பாராயணம் செய்ய வேண்டியது, கேட்க வேண்டியது. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.